Welcome to my channel online astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் eight zero seven two one two five six eight seven. Online astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி.
சிறப்பு பேச்சாளராக கரூரை சேர்ந்த ஆனிலை பாலகிருஷ்ணன் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். இவரை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். சாதாரணமாக சிம்பிளாக தான் இருக்கிறாரு. நானும் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி தான் அவரோட பழக்க வழக்கம் ஏற்பட்டது. ஐயாவை பற்றி பா பேசணும்னு பார்த்தீங்கன்னா, சாதாரணமாக இப்போ ஐயா பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளாக தான் இருக்கிறாரு. சரி, ஒரு வாருங்கள் வளருவோம் பெரிய ஜோதிட சங்க தலைவராக ஆரம்பிச்சிருக்கிறாரு கரூரில். அதில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பேர் வந்தாங்க, முப்பது பேர் வந்தாங்க, நாற்பது நாற்பத்தஞ்சு பேர் வந்துட்டு இருக்காங்க. சரி, சங்கம் மட்டும்தான் இருக்குன்னு பார்த்தா ஒரு கடையில் வந்து ஈஸ்வரன் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா போன மாதம் வந்து ஆடி தெய்வ திருமண விழா நடந்துச்சு. அப்போ தான் ஐயாவோட விஷயங்கள்லாம் தெரிஞ்சது, எவ்வளோ ஒரு பிரமாதமான விஷயம் அப்படின்னு. கலெக்டர் முதல் கொண்டு, டாக்டர் முதல் கொண்டு, வக்கீல் முதல் கொண்டு அந்த இடத்துல தரக்கூடிய மதிப்பு மரியாதையை விட, அரசியல்வாதி முதல் கொண்டு எல்லாருக்குமே தரக்கூடிய மதிப்பு மரியாதையை விட நம்மளுடைய ஆனிலை பாலகிருஷ்ண ஐயா அவர்களுக்கு அற்புதமான மரியாதைகள் அங்கே இருந்தது. அவரோட விஷயங்கள் வந்து அப்போ தான் எனக்கு தெரிஞ்சது. சாதாரணமாக சிம்பிளாக தான் இருக்கிறாரு. ஆனால் பார்த்தீங்கன்னா இன்னமும் சரிங்க, பெருசாக அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அத்தனை பேர் ஃபோட்டோ கேமரா எல்லோரும் வந்து பிடிச்சிட்டு இருக்கும்போது அப்பயும் சிம்பிளாக தான் போய் நின்றுக்கிட்டு கூப்பிட்றவங்களுக்கெல்லாம் நின்று பக்கத்தில் எந்த ஒரு வெறும் பந்தான்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரிலாம் கிடையாம ஐயா ரொம்ப சிம்பிளாக இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஐயா இந்த வந்து ஜோதிட கதம்பங்கிற தலைப்பை வந்து ஆனிலை பாலகிருஷ்ண ஐயா சிறப்பு உரையாற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல அருள் தரும் அலங்காரவல்லி சவுந்தரனாகி உடனாகிய அருள்மிகு கல்யாண பசுபதீஸ்வர சுவாமியினுடைய தனிப்பெரும் கருணையாலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் எமக்கும் இறைவனுடைய ஆசீர்வாதம் கிட்டட்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன்.
அகத்தியர் ஜோதிட வித்யாலயா அறக்கட்டளை நடத்தும் நான்காவது கருத்தரங்க விழா மிக சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த விழாவில் எமது ஆருயிர் அன்பர் ரவி ஜெயக்குமார் ஐயா அவர்கள், அவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா நேரம் கருதி நான் ரொம்ப சிம்பிளாக உரைகளை முடிச்சுக்கிறேன். அவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா நம்ம அந்த ஆகஸ்ட் ஒம்பது பத்து பதினொன்று இந்த தேதியில் கரூரில் சுவாமிக்கும் அம்பாளுக்கும் தெய்வ திருமணம் செஞ்சு வச்சுட்ருக்கோம். அதில் இருபத்தி ஆறாவது வருஷமாக இந்த விழா இந்த வருஷம் நம்ம பண்ணோம். அந்த விழா பண்ணும்போது எந்த ஒரு விஷயம் செஞ்சாலுமே வந்து எல்லா லக்கணத்துக்குமே வந்து பாக்கியாதிபதி இருக்காங்க, எல்லா லக்கணத்துக்கும் பாதகாதிபதி இருக்காங்க. அது மாதிரி விழாவில் சில பாதகமான சூழ்நிலைகள்லாம் ஏற்பட்டப்ப ஒரு காலகட்டத்தில் நான் வந்து அவர்கிட்ட எப்போ பேசினாலும் பேசிகிட்டு இருப்பார். நாங்கள் உடனே ஃபோன் எடுத்துட்டோம் பேசிடுவோம். நான் ஃபோன் எடுத்து பேசலை அப்படின்ன உடனேயே ரவி ஐயா அங்கேருந்து விடிய காலை நைட்டு நான் அன்னைக்கு நான் பேசினோடனே விடிய காலை அவர் எந்திரிச்சு பல்லு கூட விளக்கல, கரூரில் நம்மளை தேடி ஒடியான்ட்டார். ஐயா என்ன பண்ணிட்டு இருக்காரு ஏது பண்ணிட்டு இருக்காருன்னு தெரியல, சில சூழ்நிலைகள் என்னன்னு தெரியலன்னு சொல்லி அவர் மனசை ஒரு இது ஏற்பட்டு காலைல எந்திரிச்சு அவங்களுடைய வீட்டுக்காரம்மாட்ட கூட சொல்லாமல் கரூரில் என்னை தேடி வந்துட்டார். வந்து பார்த்துட்டு பேசிட்டு அப்புறம் ஒரு மன திருப்தி ஆகிட்டு சரிங்கன்னு சொல்லிட்டு இது பண்ணோம். அதுக்கப்புறம் நம்ம ஐயா நம்ம அங்கெல்லாம் போயிட்டு வந்து முடித்தோம். அந்த மாதிரி பழகிட்டா அப்படி பழகுவார் ரவி ஐயா ஜெயக்குமார் ஐயா அவர்கள். பார்த்தீங்கன்னா பழகிட்டா இந்த பேருக்காக பழகக்கூடிய பழக்கம் அவர்கிட்ட இருக்காது. ஒரு ஒன்றி பழகுவார், உண்மையாக பழகுவார், நம்ம நல்லா இருக்கும்னு நினச்சி பழகக்கூடியவர் நம்ம ரவி ஜெயக்குமார் ஐயா அவர்களுக்கு எனது மனமார்ந்த ஒரு வாழ்த்துக்களை நன்றியும் தெரிவிச்சுக்கிறேங்க. அது மாதிரி நம்மளுடைய கணேஷ் ஐயாவும் அந்த மாதிரி நம்ம எங்கே இருந்தாலும் இருந்தாலும் அப்பப்போ கான்டாக்ட் பண்ணுவாங்க. வாஸ்து கணேசன் ஐயா நாமக்கல் அவர்கள் நம்ம ஜோதி அறக்கட்டளையினுடைய முக்கிய அமைப்பாளர் அவங்க. அவரும் எங்கே இருந்தாலும் கூப்பிட்டு பேசுவாங்க. அது மாதிரி இந்த அகத்தியர் ஜோதிட வித்யா அறக்கட்டளையில் வந்து பார்த்தோம்னா இது ஒரு குழு அப்படிங்கிறது சிறப்பு தான். ஆனால் நம்ம வந்துட்டு பழகும்போது பார்த்தோம்னா அவங்க பழகக்கூடிய பாசங்களும் அவங்க பழகக்கூடிய அந்த உத்தியோகம் உத்வேகம் பார்த்தோம்னா நமக்கே ஒரு நம்மளும் இப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய இந்த அகத்தியர் ஜோதிட வித்யா அறக்கட்டளை அவர்களுக்கு மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சரி, இப்போ ரொம்ப நேரம் கம்மியாக இருக்குது, நிறைய பேர் பேசணும்னு சொன்னனால நம்ம ஐயாவை பற்றி பேசணும் பேசி முடிச்சிட்டேன். இப்போ நம்ம சப்ஜெக்டில் சின்னதாக சொல்லி முடிச்சுட்டு வந்துடுவோம். திருமூலர் அவர்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா மூவாயிரம் வருஷம் வாழ்ந்தவர். அந்த திருமூலர் வந்து அவிட்டத்தில் பிறந்தவர்.
மூவாயிரம் வருஷம் வாழ்ந்த அந்த அவர் பார்த்தோம்னா அறுபத்தி மூணு நாயன்மார்கள்லையும் ஒரு வருவார், பதினெட்டு சித்தர்கள்லையும் ஒரு வருவார். அந்த திருமூலர் வந்து அவர் கதைகள் நிறையா இருக்குது, நம்ம நிறையா இப்போ சொல்கிற விட இதை மட்டும் சுருக்கமாக முடிச்சிருவோம். மூவாயிரம் வருஷம் வாழ்ந்தவர், மூவாயிரம் பாடல்கள் பாடியிருக்கார் அவர். சிவராத்திரி அன்னைக்கு மட்டும் கண் முழிப்பார், கண்ணை திறந்து ஒரு பாடல் பாடிட்டு மறுபடியும் கண்ணை மூடிடுவார். திருக்குறள் கூட இதை இதனுடைய சாறு தான் வச்சு எழுதுறதாக சில பேர் சொல்லுவாங்க. அது எனக்கு தெளிவாக தெரியல, ஆனால் சொல்லியிருக்காங்க. அவர் என்ன ஒரு ஒரு சொன்னா, இது நமக்கு இந்த ஒரு பாடல் போதும், நம்ம வாழ்க்கையில வாழ்றதுக்கு எந்த விஷயம் செய்யறதுக்கும் இந்த ஒரு பாடல் போதும். எதை செஞ்சாலும் சரி, நம்ம என்ன பண்ணாலும் சரி, நம்மகிட்ட என்ன இருக்கு, நம்மகிட்ட என்ன இல்லை, நம்ம என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, நம்ம என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது. ஒரு தொழிலே ஆரம்பிக்கிறாங்க, அவங்க கையில வந்து பத்து காசு இல்லாம முழுக்க முழுக்க கடன் வாங்கி போட்டு ஆரம்பிச்சு அதுல லாபமே மாசம் பத்தாயிரம் தான் வரும். ஆனா மாசம் இருபதாயிரம் வட்டி கட்டுற மாதிரி கடன் வாங்கியிருப்பாங்க. இப்போ அதெல்லாம் பண்ணிட்டு வந்துட்டு நேரம் சரியில்லை அப்படின்னு சொல்லி கிரகத்தையோ கடவுளையோ குறை சொல்லிட்டு இருப்பாங்க சில பேர். அதுக்காக இந்த ஒரு பாடல் இது. தன்னை அறிய தனக்கு ஒரு கேடு இல்லை. நம்மளை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு எந்த கேடுமே இல்லை. தன்னை அறிய தனக்கு ஒரு கேடு இல்லை. தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான். நம்ம என்ன செய்யறோம், என்ன பண்ண போறோம், ஏது செய்ய போறோம்னு தெரியாம நம்மளை நாம நாமளே கெடுத்துக்கிறது. என்ன வேலை செய்யணும், என்ன வேலை செய்யக்கூடாது. நம்ம இங்கே மோகனூருக்கு இங்கே வரணும் அப்படின்னா, ஐயாவோட இந்த நிகழ்ச்சிக்கு வரணும்னா என்ன பண்ணணும், என்னைக்கு வரணும், எப்போ வரணும், அந்த கால நேரத்தை கரெக்டாக புரிஞ்சுக்காம சரியாம தெரியாம நம்ம பாட்டுக்கு இஷ்டத்துக்கு வந்தோம்னா எப்படி இருக்கும், சரிப்பட்டு வருமா? அது மாதிரி தன்னை அறிய தனக்கு ஒரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான். தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் தன்னை அர்ச்சித்து தானாய் நின்றானே. எப்படிங்க? நம்மளை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நாம தான் கடவுள், நம்மகிட்ட எல்லாமே வசமாயிரும். எப்படிங்க? அனைத்துமே நம்மகிட்ட வசமாயிரும். நம்ம கையில நூறுரூவா பணம் இருக்கா, அந்த நூறு ரூபாயில ஐம்பது ரூபாய்க்கு நம்ம என்ன செய்யலாம், அந்த ஐம்பது ரூபா நமக்கு சேஃப்டி வேணும் அப்படிங்கிற கணக்கெல்லாம் போட்டு ஒழுங்கா ஒரு வேலையை செஞ்சிட்டோம் அப்படின்னா நல்லா இருக்கும். நம்ம ஜோதிடம் நிறைய பேர் கற்றுக்க வரும்போது பார்த்தோம் அப்படின்னா, இப்போ நம்ம ஜோதிடத்தில் ஒரு சின்ன விஷயம் சொல்லிட்டு அப்படியே நம்ம விளைவிக்கிறோம். ஜோதிடம் நிறைய பேர் கற்றுக்க வர்றது பார்த்தோம்னா, சில பேர் வந்து பார்த்தோம்னா சொந்தத்துக்கு தேவைக்கு கற்றுக்கிறாங்க. ஆனால் அதிகபட்சம் ஜோதிடத்தின் மூலியமாக நமக்கு வருமானம் கிடைக்குமா அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் வச்சுக்கிறாங்க. அப்போ ஜோதிடத்தின் மூலியமாக ஒருத்தருக்கு வருமானம் கிடைக்கணும்னா ரெண்டு பத்து சம்பந்தம் இருந்தால் தான் ஜோதிடத்தில் அவங்க அவங்களுக்கு வருமானம் வரும். நிறைய பேர் நான் ஜாதகம் கற்றுக்கிறேன், எனக்கு பணம் கிடைக்குமா, பொருளாதாரம் வருமா, அதுவும் லக்கணத்துக்கு ரெண்டு பத்து கோடியும் சம்பந்தமும் பெற்று ராசிக்கும் ரெண்டு பத்து கோடி சம்பந்தம் பெற்றுச்சுன்னா அவங்களுக்கு ஜோதிடத்துல மட்டும் இல்லை, வாக்கால் வரக்கூடிய தொழில பணம் அள்ளும்.
மூணு பத்து சம்பந்தமா அவங்களுக்கு இந்த மாதிரி மைக்கு, மேடை பேச்சு, ஜெராக்ஸு, கமிஷன் இந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு ரெண்டு பத்து அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி வகையில் வருமானம் வரும். நாலு ரெண்டு பத்து லேண்டு, வீடு இந்த மாதிரி வகையில், வாகனம் இந்த வகையில் அவங்களுக்கு வருமானம் வரும். அஞ்சு ரெண்டு பத்து பூர்வீக சொத்துல அவங்களுக்கு வருமானம் வருமா? வரும். ஆறு ரெண்டு பத்து வாடகை தொழில் போக்குவரத்து இதில் வருமானம் வருமா? வரும். ஏழு ரெண்டு பத்து கஸ்டமர் மூலியமாக நம்ம நிறையா வருமானம் வருமா? வரும். எட்டு ரெண்டு பத்து அந்த கசாப்பு கடை, கறிக்கடை இந்த மாதிரி வச்சுருக்கவங்களுக்கு வருமானம் வருமா? அவங்களுக்கு வரும். ஒம்பது ரெண்டு பத்து புண்ணிய தொழில் மூலியமாக வருமானம் வருமா? வரும். பத்து ஒன்று இந்த பத்துக்கும் ஒன்றுக்கும் பார்த்தா ரெண்டு பத்து சம்மந்தப்படுச்சுன்னா சுய தொழில் சுய வருமானம் வருமா? வரும். இந்த மாதிரி பதினொன்று ரெண்டு பத்து, ரெண்டு பன்னெண்டு பத்து இதெல்லாம் வந்து வெளிநாடு மூலியம் வருமானம் வருமா? வருமானம் வரும். இப்போ உங்களுக்கு வந்து பதினொன்றாலே லாபம் தான். அதில் ரெண்டு பத்து வந்தால் எந்த இது செஞ்சாலும் அதுக்கு வந்து இருக்கும். இது வந்து பொது விதி. இதில் அங்கங்கே அவங்கவுங்க யாரை யாரை பார்க்குறீங்களோ அந்த ஜோடர்கள்ட்ட நீங்கள் போய் அவங்ககிட்ட முறையாக கேட்டு அந்த ஆதிபத்தியங்கள் நல்லா இருக்கா இல்லையான்னு தெளிவுபடுத்தி அவங்க எந்த இடத்துல தொழில் செய்யணும் எந்த இடத்துல தொழில் செய்யணுங்கிறத கேட்டு அவங்கவுங்க பயன்பெறுமாறு வாருங்கள் வளருவோம். ஜோதிட குழுவின் சார்பாக எம்மை பேசத்த அனைத்து அனைவருக்கும் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மிகுந்த நன்றி.
நன்றிங்க ஐயா. பாலகிருஷ்ண ஐயாவை எல்லாரும் பார்த்தீங்கன்னா தெய்வ திருமண விழாவிற்கு வந்தவங்களுக்கு தெரியும், ஐயாவோட விஷயங்கள் எல்லாமே புரிஞ்சிருக்கும். அந்த இடத்துல எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் எத்தனை பேர்த்துக்கு அன்னதானம், எந்தெந்த பக்கம் அன்னதானம் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா அவர் தான் முன்னிலே நின்று சூப்பராக செஞ்சுருந்தாருங்க. அவரை பாராட்டுறதுக்கு பெரிய பெரிய அதிகாரிலாம் பாராட்டிட்டாங்க. நம்ம சங்கத்துக்கு வந்திருக்காருல்ல, நம்மளும் பாராட்டணும்ல. அப்போ அந்த பாராட்டை தெரிவிக்க சங்க தலைவர்கள் அனைவரும், அதாவது திருச்செங்கோடு சேர்ந்த முகுந்தன் முரளி ஐயா அவர்களும், வாழப்பாடியைச் சேர்ந்த மாரப்பன் ஐயா அவர்களும், கரூரை சேர்ந்த சுந்தரராஜன் ஐயா அவர்களும், சௌரியராஜன் ஐயா அவர்களும் மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். திருதி ரவிக்குமார் ஐயா அவர்களையும் அனைவரும் வந்து ஐயாவை பாராட்டி கௌரவப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
மேலே இருக்கவங்க எல்லாருமே ஜோதிட சங்க தலைவர்கள். தலைவரை தலைவர் வந்து பாராட்டி கௌரவப்படுத்துகிறாங்க. ஆநிலை பாலகிருஷ்ண ஐயாவை பாராட்டி கௌரவப்படுத்துகிறாங்க. பாராட்டு கொஞ்சம் வேகமாக இருக்கணும்.